தமிழக முதல்வர் Mk Stalin ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. எங்களுக்கு இந்த தடவை உரிமை தொகை, pongal தொகை எல்லாமே கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். pongal வைக்கிறதுக்கான முழு ஜாமான் எதுவுமே வாங்க தேவையில்லை, எல்லாமே எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரெட்டிப்பு சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு எங்கள் முழு முதல்வருக்கு மனமார்ந்த நன்றி. எங்களை எல்லா சார்பாகவும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
இல்லை, என்னென்ன பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க?
pongal பரிசு தொகுப்பாக அரிசி, பணம், முந்திரி பருப்பு, திராட்சை, முழு கரும்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. எதுவுமே வாங்க வேண்டிய அவசி அவசியமே இல்லாமல் கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்ப thanks அவருக்கு. நாங்கள் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
கடந்த ஆண்டு இந்த ஆண்டு என்ன வித்தியாசம் சொல்லுங்க? நீங்க இந்த ஆண்டு ஒரு மாதம்
போன வருஷம் மகளிர் உரிமை தொகைன்னு ஒன்றும் கிடைக்கல. இந்த வருஷம் பொங்கலுக்குன்ற அந்த உரிமை தொகையும் வந்துருச்சு, இந்த பணமும் வந்துருச்சு. வேறு செலவுக்கு எதுனாலும் நம்ம ரவுண்ட் ஃபிகராக இதே யூஸ் பண்ணிக்கலாம். யார்கிட்டையும் வாங்கணும்னு தேவையில்லை, எந்த கஷ்டமும் இல்லை. இது எங்களுக்கு போதும், சுயமாக நாங்களே செலவு பண்ணிக்குவோம், யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை.
தமிழர்களுக்கு முக்கியமான திருவிழானாலே அது pongal தான். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம Mk Stalin அவர்கள் வந்து Mk Stalin அவர்கள் வந்து நம்மளுக்கு pongal பரிசாக ஆயிரரூபா பணம், கரும்பு, அரிசி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதோட உரிமை தொகையும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்.
இந்த ஆண்டு pongal எப்படி அமையும் எல்லாத்துக்கும்?
எல்லாருக்கும் ஜாலியாக ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா உரிமை தொகையோடு சேர்த்து ஆயிரரூபா பணமும் கொடுத்துருக்காங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் எல்லாரும். Thank you Mk Stalin sir அவர்களுக்கு.
என் பேர் கிருத்திகா. நான் அருளானந்தம்மாள் நகர்லேருந்து வரேன். இன்றைக்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க, நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. வா வா வந்து வாங்கியிருக்கேன். பொங்கலுக்கு நாளே தமிழர் திருநாள்னாவே நம்ம pongal தான் ஞாபகம் வரும். அதுக்குள்ளே யூஸ்ஃபுல்லான அரிசி, பச்சரிசி, முழு நீள கரும் கரும்பு, ஆயரூபா பணம், சர்க்கரை எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ம மகிழ்ச்சியாக இருக்குது. முதல் முதல்வர் குவாலிட்டி நல்லாயிருக்கு.
இந்த பொருட்கள் குவாலிட்டி எப்படி இருக்கு?
முதல்வர் ஐயாவுக்கு நல்லா நன்றி. ம் அவசியம்தான், இதுதான் அவசியம்.
பொதுவாகவே பொங்கலுக்கு இந்த அவசியமான பொருட்கள் வந்து அரசு கோடிக்கணக்கான பேருக்கு தர்றாங்கல்ல, அது எவ்வளோ தேவையா இருக்கு?
ம்
ஏன்னா சாதாரண மக்களுக்கு இது எவ்வளோ அவசியமா இருக்குது?
இல்லை, ரொம்ப அவசியம்தான். ஏன்னா சில பேருக்கு வாங்கவே முடியாது. அதனால் இது நல்ல அவசியமானது தான். அதனால் நல்ல நன்றி ஐயாவுக்கு நன்றி.